வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நன்றி. தமிழ்தாய் வாழ்த்து பாடிய மாணவிகளுக்கு நன்றி. இன்று உங்களை அரவணைத்தார், நாளை தமிழகத்தையே அரவணைக்க காத்திருக்கிறார் தலைவர். தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுதிமொழி ஏற்பு உறுதிமொழியை வாசிக்க வருகிறார் கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு விக்கி அவர்கள். தயவு செய்து அனைவரும் எழுந்து நின்று நெஞ்சில் கை வைத்து உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வோம்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் பேணி காக்கின்ற பொறுப்புள்ளாக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்பிக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
அன்பு தோழர்களே, தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் அரசியல் உலகில் இவர்கள்தான் எங்கள் கொள்கை தலைவர்கள் என்று போர் பரணியாக ஒரு டிக்ளேர் செய்து அவர்களுக்கு முதல் மரியாதை செய்து ஒவ்வொரு மேடையும் அலங்கரிக்கக்கூடிய ஒரே மாற்றத்திற்கான இயக்கம் தமிழக வெற்றி கழகம். நமது கொள்கை தலைவர்களுக்கு மலர் தூவி புகழ் அஞ்சலி செய்வதற்காக நம்முடைய வெற்றி தலைவர் வாகை தலைவர் அவர்களே வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். வீர வணக்கம், வீர வணக்கம். கொள்கை தலைவர்களுக்கு வீர வணக்கம். தமிழ் வணக்கம், தமிழ் வணக்கம். தாவே காவின் தமிழ் வணக்கம். தலைவர் அவர்களை தொடர்ந்து மாநில நிர்வாகிகள் ஒவ்வொருவராக சென்று கொள்கை தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்கிறார்கள். பாசத்திற்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் மலர் தூவி மரியாதை செய்கிறார். அவரை தொடர்ந்து மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்த அந்த விந்தை காலத்திலேயே அடிமைத்தனத்திற்கு எதிராக போர்க்குரலாக ஒலித்த வீரமங்கை வேலுநாச்சியார் ஒரு பக்கம், நீங்கள் செய்த நேர்மையான திட்டங்களை படமாக்கி போடலாம் என சொன்னபோது அந்த படமெடுக்கும் காசில் இரண்டு திட்டத்தை கொண்டு வரலாம் சொன்ன பெருந்தலைவர் காமராசர் ஐயா ஒரு பக்கம், சாமி கும்பிடுறேன் என்பதை மட்டுமல்ல கும்பிடுற சாமி என்று ஒரு மனிதனை சக மனிதன் தாழ்த்தக்கூடாது என சொன்ன பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் ஒரு பக்கம், நான் யாருக்கும் அடிமை அல்ல எனக்கு யாரும் இல்லை என்று உரக்கச் சொன்ன சட்டமேதை பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் ஒரு பக்கம், பிரசவத்தின் பின்னரும் கூட கை குழந்தையோடு சிறைச்சாலையை முத்தமிட்ட அந்த தியாக திருவுருவம் அஞ்சலை அம்மாள் இன்னொரு பக்கம். இந்த ஐந்து கொள்கையும் கோடிக்கணக்கான தம்பிகள் தங்கைகள் இதயத்தில் இடம் பிடிக்க வைத்த எங்கள் வெற்றி தலைவர் எப்போதும் உங்கள் பக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! கொள்கை தலைவர்கள் வாழ்கவே! தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பாடல் ஒலிக்கிறது. எழுந்து நின்று அதற்கு செமடுப்போம்.
வாகை வெற்றி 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 வாகை வெற்றி வெற்றி வெற்றி. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும், இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 போர் யானை, வாகை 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 வெற்றி தமிழ் யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தலைவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலு நாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யுலர் சோஷியல் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் உயர்ந்திட உரிமை நமது பெருமை கரங்க இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். ஒளி தியாக முன்னோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம். நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக வெற்றிக் கழகம் வாழி. புதியதோர் விதியும் புதுமையாய் நாம் செய்வோம்.
நன்றி. அனைவரும் அமரலாம். தயவு செய்து அனைவரும் அமருங்க. அனைவரும் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்குச்சாவடி முகவர்களுக்கான கருத்தரங்கம் வெற்றிகரமான இரண்டாம் நாள். வெற்றி தலைவர் சென்னையில் இருந்து கோவைக்கு ஒரு மணி நேரத்தில் பறந்து வந்து விட்டார். ஆனால் கோவையில் இருந்து விமான நிலையத்தில் இருந்து இந்த இடத்திற்கு வருவதற்கு பல மணி நேரம் ஆனது. தொண்டர்கள் இங்கே குவிந்திருக்க திரும்பிய திசையெல்லாம் பொதுமக்களும் பெண்களும் குட்டி குட்டி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அத்தனை பேரினுடைய அன்பு மடையில் கடலில் நீந்தி நீந்தி மிதந்து மிதந்து வந்து சேர்ந்திருக்கிறார். முழு நிகழ்ச்சியும் உங்களோடு அமர்ந்து அவரும் பயிற்சி பட்டறையில் பங்கெடுக்க போகிறார் உங்களோடு சேர்ந்து. இதே அன்பு ஆதரவு ஒழுக்கத்தை கடைசி வரைக்கும் காட்டி உலக அரசியலுக்கு அரசியல் உலகிற்கு உரக்கச் சொல்வோம். ஒழுக்கம் என்றால் அது தமிழக வெற்றி கழகதாம் என்பதை உரக்கச் சொல்வோம். நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்பு செய்வதற்காக கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய கழக செயலாளர் திரு we Sampathkumar அண்ணன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டையை நோக்கி கோவையில் இருந்து துவக்கம். பதினோரு வருடங்களுக்கு பிறகு கோவை வந்திருக்கும் நம் வெற்றி தலைவருக்கு, எங்கள் அன்பு அண்ணனுக்கு கொங்கு மண்டலம் சார்பாக அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். மதிப்புக்குரிய நம் கழக பொதுச் செயலாளர் உயிர் திரு ஆனந்த அண்ணன் அவர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நம் வெற்றி கழக தலைவரின் அறிவுறுத்தின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கிற்கு வருகை தந்துள்ள அனைத்து கழக சொந்தங்களுக்கும் மற்றும் காய்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கில் பங்கு பெறும் கோவை மாவட்டம், கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம் என நான்கு மாவட்டங்களில் இருந்து வருகை புரிந்த கழக தொண்டர்களே அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. பொருள்: செழுமையான கருத்துக்களை செவி பெரும் செல்வமே எல்லா செல்வங்களுக்கும் தலையான செல்வமாகும். நாம் அனைவரும் இங்கு பங்கு பெற்றுள்ள வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கில் பகிரப்படும் அனைத்து கருத்துக்களையும் நன்கு புரிந்து கொள்வதன் மூலம் நம் தொகுதியை சார்ந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கும் உளமாற பகிர்ந்து நம் வெற்றி கழக தலைவருக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மாவை பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயிருந்து அதனை அவன் கண் விடல். ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அந்த காரியத்தை அவரன் செய்து முடிக்க ஒப்படைக்க வேண்டும். நம் தமிழக வெற்றிக் கழகம் தேர்ந்தெடுத்த செயல் வீரர்கள் தான் நம் வாக்குச்சாவடி முகவர்கள். உங்களோடு ஒவ்வொரு தவெக தொண்டனும் பொதுமக்களும் துணை நிற்கிறார்கள். மக்களிடம் செல்லுங்கள், மக்களின் நிறை குறைகளை கேட்டு அறியுங்கள். வெற்றி தலைவர் தளபதி அண்ணன் ஆட்சி அமைந்ததும் மக்களின் குறை நீங்கும் என்று உறுதியளியுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும். வெற்றி தலைவர் ஆட்சியில் தமிழக தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்வோடு வாழ்வோம். அண்ணன் வந்தாச்சு, நாம் களமாட நேரம் வந்தாச்சு. மக்களாட்சி அமைந்திட அயராது உழைப்போம், மக்களோடு மக்களாய் கலப்போம், மாற்றத்திற்காக உழைப்போம் என கூறி மீண்டும் ஒருமுறை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
செயல் வீரர் சம்பத்குமார் அத்தனை தடைக்கல்லையும் உடைத்து படிக்கல்லாக மாற்றி இன்றைய நிகழ்ச்சியை சாத்தியமாக்கிய செயல் வீரர் சம்பத்குமார் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர் அத்தனை பேருக்கும் எங்களுடைய பாராட்டு. மண்டலத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களுடைய பாராட்டு. உள்ளே நுழைந்தவுடன் கட்சி துண்டு கூட அனுமதி இல்லை. செல்பேசிகள்லாம் அவங்களே வச்சுட்டு வந்துட்டாங்க. எல்லோர் கையிலும் ஒரு சின்ன நோட்டு புத்தகம் தான் கொடுத்தோம், ஒரு பேனாவை கொடுத்தோம். கொடுத்த சில நிமிடத்தில் அந்த நோட்டு புத்தகத்தில் வருங்கால வரலாற்றை இப்போதே எழுதி எங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கண்மணிகள். பேனர் பிடித்துக் கொண்டிருந்த கைகளை எல்லாம் பேனா பிடிக்க வைத்திருக்கிறார் வெற்றி தலைவர். அவரை நான் தலை வணங்குகிறேன். எதற்காக இந்த கூட்டம்? இந்த கூட்டத்தில் நாம் கற்றுக்கொள்ளப் போவது என்ன? நமக்கு யார் என்ன வகுப்பு எடுக்க போகிறார்கள் என்பதையெல்லாம் சொல்லித் தருவதற்காக ஒரு பள்ளிக்கூடமோ பல்கலைக்கழகமோ யாருக்கும் அடங்காத அந்த மாணவ பெரும் கூட்டம் கூட அவர்கள் இதயத்திற்கு நெருக்கமான ஒரு வாத்தியாரை பார்த்தால் அடங்கும். எங்கள் இயக்கத்தினுடைய அரசியல் வாத்தியார், பொறுப்பு மிக்க பாசமிக்க பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் வருகிறார், அறிமுக உரை தருகிறார்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கழக பொருளாளர் வெங்கட்ராமன் அவர்களே, மதிப்புக்கும் மரியாதை அர்ஜுன் சகோதரர் அர்ஜுன் ஆதவர் அவர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எல்இடியில் பாருங்கப்பா, கொஞ்சம் தயவு செய்து கேமரா மறக்குதுன்னா அது அவங்க வச்சிருக்கிறாங்க, எல்இடியில் பாருங்க, கொஞ்சம் அமைதி காக்கும்படி. மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சகோதரர் சிடி நிர்மல்குமார் அவர்களே, மதிப்புக்கும் மரியாதை திருமதி தாகிரா பானு அவர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ராஜசேகர் அவர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திருமதி விஜயலட்சுமி அவர்களே மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட கழக செயலாளர் திரு சம்பத் திரு யுவராஜ் அவர்களே, திரு விக்கி அவர்களே, திரு ராஜகுமார் அவர்களே, திரு பாபு அவர்களே மற்றும் திருப்பூர் மாவட்ட கழக செயலாளர் பாலு அவர்களே, கழக செயலாளர் சங்கர் அவர்களே, கழக செயலாளர் திருமலை அவர்களே, கழக செயலாளர் யுவராஜ் அவர்களே மற்றும் கரூர் மாவட்ட கழக செயலாளர் மதியிலே, கழக செயலாளர் பாலசுப்ரமணியன் அவர்களே, நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் திருமதி பாமா ரமேஷ் அவர்களே, கரூர் மாவட்ட கழக செயலாளர் பாலசுப்ரமணியன் அவர்களே, நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் சரவணன் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் தளபதி நெஞ்சு இருக்கும் தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ரெண்டு நாள் கோயம்புத்தூரே அதிர்தில்ல. அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள் சொன்னது போல சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு மணி நேரம், ஆனால் அங்கேருந்து ஓட்டினா பதினெட்டு நிமிஷத்தில் வந்துடலாம். ஆனால் இங்கே வர்றதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆகுது என்று சொன்னால் அதுதான் தலைவர். எல்லாம் உணர்வு பூர்வமாக இங்கே நீங்கள் இத்தனை பேர் எட்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் தளபதி மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக நீங்கள் இங்கே வந்திரு. யாரு ஒருத்தருக்கும் ஒருத்தர் ரூபாய் பணம் கொடுத்து கூப்பிடலங்க. மாநாட்டிலையும் சரி, இங்கேயும் சரி, கழக செயலாளர்கள் ஒருத்த ஒருத்தவங்களுக்கு அந்த அடையாள அட்டையை கொடுத்தாங்க. அது கொடுத்து இங்கே வந்தவங்க அத்தனை பேரையும் நான் போய் பார்க்குறேன். நம்மளுடைய கரூர் மாவட்டத்தில் மட்டும்தான் ஒரு பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு ஒரு இருபத்தி ஒரு பேர் வரலங்க. மீதி எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் கழக தொண்டர்கள் என்று சொன்னால் அதுதான் தமிழக வெற்றி கழகம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வருடம் இதே மாதம் கண்டிப்பாக தலைவர் அவர்கள் முதல்வராக அமர்வார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் இந்த டிபேட்ல இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு எல்லாத்துக்கும் ரெடியா அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறது தான் எங்களுக்கு கஷ்டம். இன்னைக்கு பூத் கமிட்டி மீட்டிங் போட்டிருக்கிறோம், கருத்தரங்கம் நடக்கிறது என்று சொன்னால் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்த பிறகு அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமானவர்கள் யார் என்று சொன்னால் அது நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க தான் மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டும். காலையில் மாலையில் உங்களுக்கு எல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் மக்களை சந்திக்க வேண்டும். தினந்தோறும் ஒரு அஞ்சு வீடு, பத்து வீடு, இருபது வீட்டுக்கு நீங்கள் போகணும். அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்று கேட்கணும். உங்களால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். கடந்த முப்பது ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நம்ம பல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். தளபதி விலையில்லா விருந்தகம், தளபதி விலையில்லா வீடு கட்டு திட்டம், தளபதி குருதியகம், தளபதி பயிலகம், தள ரொட்டி முட்டை பால் திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை தலைவர்களுடைய அறிவுறுத்தலின்படி செயல்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம். வேற யாரும் அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. அந்த மாதிரியான ஒரு கட்சி தான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம். கட்சி ஆரம்பிச்சு ஒரு பதினஞ்சு நிமிடத்துல நம்மளுடைய பேர், கட்சியுடைய பேர் உலகம் ஃபுல்லா தெரிஞ்சது என்று சொன்னால் அதுதான் தலைவர் தமிழக வெற்றி கழகம்.
ஆகவே நீங்கள் தான் ரொம்ப முக்கியம். அது சம்பந்தமாக சகோதரர் அர்ஜுன் அவர்கள் எல்லாம் விவரமாக வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. மாவட்ட செயலாளர்களுக்கு தலைவர் அவர்கள் புக்கு, அந்த பென் டிரைவர் எல்லாமே கொடுக்க இருக்கிறார். அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அவர்களுடன் மாவட்ட கழக செயலாளர்களுடன் இணைந்து நீங்கள் செயல்பட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் பத்து மாதத்துக்கு எதையும் யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. அவங்க அதை சொல்லிட்டாங்க, இதை சொல்லிட்டாங்க, நம்ம ஒன்றியம் சொல்லிச்சு, நகரம் சொல்லிச்சு, பகுதி சொல்லிச்சுன்னு எதுவும் கிடையாது. நம்மளுடைய முகம், நமக்கு முகவரி தலைவர் தலைவர் மட்டும்தான். அதை மட்டும்தான் நீங்கள் நினைக்க வேண்டும். நான் வேணான்னு சொல்லிட்டேன், நீ வேணான்னு சொல்லிட்டேன்னு யாருக்கும் எந்த விதமான யாருக்கும் எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. முழு அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் தலைவருக்கு மட்டும்தான் இருக்கிறது. தலைவருக்கும் தான் நாம் நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர், அனைத்தும் தளபதி. ஆகவே நீங்கள் எல்லோரும் உண்மையாகவே இன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த கும்பல் எல்லாமே மற்றவங்களெல்லாம் அந்த கும்பலை கூட்டம்னா செவனேன்னு விதியேன்னு உக்காந்து இருப்பாங்க. இதுதான் ஒரு அன்பான கூட்டம், உண்மையான கூட்டம் இதுதான். இங்கே நீங்க வந்திருக்கிற இந்த எட்டாயிரத்தி ஐநூறு பேரும் எட்டரை லட்சத்துக்கு சமம். இதே மாதிரி இன்னும் நாலு மண்டலத்தில் இதே மாதிரியான பூத்து கமிட்டி கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது. எட்டரை லட்சம் பேர் இன்ட்டு அஞ்சு நாளே பார்த்தீங்கனாலே இப்பயே நம்ம கையில் நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ஓட்டு நம்ம கையில் இருக்கிறது. நமக்கு இன்னும் தேவை ஒரு லட்சம் ஒரு கோடி ஓட்டு. அந்த ஒரு கோடி ஓட்டு நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால் ஒரு தொகுதியில எண்பதாயிரம் வீடு இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலையும் எந்த கட்சி நீ இரிய அந்த கட்சியில என் ஓட்டு என் தலைவர் தளபதிக்குத்தான், தமிழக வெற்றி கழகத்துக்குத்தான் சொல்லக்கூடிய தாய்மார்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு வரும்போதெல்லாம் தாய்மார்களை நான் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அது மட்டும் அந்த தாய்மார்கள் அண்ணன் எப்போ வருவார், அண்ணனை நாங்க பார்க்கணும், அண்ணனுக்கோசம் நாங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஓட்டு கேட்போம், அண்ணன் கண்டிப்பா வெற்றி, அண்ணன் தான் ஒவ்வொரு தாய்மார்களும் சொன்னார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி. இன்னொன்னு நீங்க பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு தொகுதியில முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பூத்துலையுமே மகளிரை தான் நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம்.